மலப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த vignesh puthur கடந்த ஐபிஎல் ஏலத்தில் Mumbai Indians அணியால் அவரது அடிப்படை விலையான முப்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்டார். இதற்கு முன்பு கேரள அணிக்காக சீனியர் போட்டிகளில் விளையாடாத நிலையிலும் அவரது திறமையின் மீது நம்பிக்கை வைத்து மும்பை அணி வாய்ப்பளித்தது. விக்னேஷின் தந்தை சுனில் குமார் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் ஆவார். தாய் கே டோட் பி பிந்து இல்லத்தரசி. குடும்பத்தின் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலும் விக்னேஷின் cricket கனவுக்கு அவர்கள் உறுதுணையாக இருந்துள்ளனர்.
தற்போது இலக்கியத்தில் முதுகலை பட்டம் படித்து வரும் விக்னேஷ் தனது படிப்பையும் cricket ஆர்வத்தையும் ஒருங்கே கொண்டு செல்கிறார். சூ நியூலைன்.
டோட் நியூலாரி. முன்னதாக கேரள cricket லீக் கேசிஎல் போட்டியில் ஆலப்பி ரிப்பிள்ஸ் அணிக்காக விளையாடியதன் மூலம் விக்னேஷ் கவனத்தை ஈர்த்தார். மூன்று போட்டிகளில் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாலும் Mumbai Indians அணியின் ஸ்கவுட்களின் பார்வையில் அவர் பட்டார். ஆரம்பத்தில் வேகப்பந்து வீச்சாளராக தனது cricket வாழ்க்கையை தொடங்கிய விக்னேஷ் பின்னர் இடக்கை சுழற்பந்து வீச்சாளராக மாறினார். டோட் நியூலாரி டோட் நியூலாரி. நேற்றைய போட்டியில் தனது முதல் ஓவரிலேயே சென்னை அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட்டை வீழ்த்தி விக்னேஷ் அசத்தினார். மேலும் சிவம் துபே மற்றும் தீபக் ஹூடா ஆகியோரின் விக்கெட்டுகளையும் கைப்பற்றி தனது வருகையை அழுத்தமாக பதிவு செய்தார்.
இந்த இளம் வீரரின் அபாரமான பந்துவீச்சு Mumbai Indians அணிக்கு நம்பிக்கையளிப்பதாக அமைந்துள்ளது.